بسم الله الرحمن الرحيم.
கோபமாக இருக்கும்போது அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுதல். தனது முஸ்னதில் அல் ஹாஃபித் அபு யலா அஹ்மத் பின் அலி பின் அல் முசன்னா அல் மௌசலி அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் இரண்டு நபர்கள் தங்களுக்குள் தர்க்கமிட்டுக் கொண்டார்கள். அவர்களில் ஒருவரின் மூக்கு கடுமையான கோபத்தால் வீங்கியது. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர் சில வார்த்தைகளை கூறினால் அவர் உணர்வது மீங்கிவிடும் என்று எனக்கு தெரியும். சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அன்னசாயி அவர்களும் இந்த ஹதீஸை தமது அல் யௌம் வல் லைலா என்ற நூலில் பதிவு செய்துள்ளார்கள். அல் புகாரி அவர்கள் சுலைமான் பின் சுரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக பதிவு செய்துள்ளார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அவர்களின் முன்னிலையில் இரண்டு நபர்கள் தர்க்கமிட்டுக் கொண்டார்கள். அவர்களில் ஒருவர் மற்றவரை சபித்துக் கொண்டிருந்தார். கோபத்தால் அவரது முகம் சிவந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர் ஒரு வார்த்தையை கூறினால் அவர் உணர்வது மறைந்துவிடும் என்று எனக்கு தெரியும். சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவர்கள் அந்த மனிதரிடம், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நீர் கேட்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ஒன்றும் பைத்தியமில்லை என்றார். மேலும் முஸ்லிம், அபூ தாவூத் மற்றும் அந்நசாயி அவர்களும் இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவது குறித்து வேறு பல ஹதீஸ்களும் உள்ளன. பிரார்த்தனைகள் மற்றும் நற்செயல்களின் சிறப்புகள் பற்றிய நூல்களில் இந்த பொருள் குறித்து ஒருவர் காணலாம்.